அதுதான் உங்கள் பர்பஸ். உங்கள் பர்பஸ் இல்லை, எழுநூற்றம்பது கோடி மக்களுடைய நோக்கமே அதுதான். அந்த நோக்கத்தில் அவங்கவுங்க தொழிலுக்கு அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக்கிறோம். என்ஜினியர் ஆகுறது, டாக்டர் ஆகுது, மேசன் ஆகுது, கூலி ஆகுது, எல்லாம் அவங்கவுங்க பாதையை அவங்கவுங்க தேர்த்துக்கிறாங்க. ஆனால் service to others. Yeah please.
Good evening, sir. So பவரை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்னு சொல்றீங்கல்ல. ஸோ பவரை ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்னா ஃபர்ஸ்ட் என்கிட்ட அந்த பவர் இருக்கு. So I am the owner of the power. To hand over the power, I need to think. If I think only, I can hand over the power. So அந்த திங்கிங் வந்து break, the mind is triggering me to think to hand over the power. So if the mind is the one which think makes me think to hand over the power, me and mind, aren't we the same thing?
Good question. Hand over பண்ணல, உங்கள் பவரோட உங்கள் அத்தாரிட்டியை நாங்கள் சரண்டர் பண்ணிட்டீங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன். சரண்டர் பண்ணிட்டீங்க, சரண்டர் பண்ணிட்டீங்க. எப்படி சரண்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் தூங்கிட்டீங்க. அப்போ என்ன பண்ணோம்? விழித்தெழுக்கணும். மாற்றம் என்ன? நீங்கள் தூங்கினதுனால பவர் மைண்டுக்கு போயிடுச்சு, மைண்டுக்கு போயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் தூங்கிட்டீங்க, அதனால மைண்டு வந்து அதோட ட்ராமா போட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதுக்கு மாற்று மருந்து என்னப்போ? எழுந்திருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். எப்படி விழித்திருக்க முடியும்? அப்சர்வ் பண்ணணும். மைண்டு ஒரு தாட்டை இன்னொரு தாட்டை சேஞ்ச் பண்ண முடியாது. So you are right. Mind மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா, மைண்டில் ஒரு தாட் வரும்போது, இது நமக்கெல்லாம் நடக்கும், ஒரு தாட் வரும்போது இன்னொரு அடுத்த அஞ்சு நிமிஷம் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஓ, நம்ம அது மாதிரி பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி நினச்சிடக்கூடாது, அவனை அது மாதிரி பேசிடக்கூடாது நினைக்கிறோமா இல்லையா? நினைக்கிறோமா இல்லையா? ஆனால் மறுபடியும் நம்ம அதை ரிப்பீட் பண்ணுறோமா இல்லையா? அதே தப்பை மறுபடியும் மறுபடியும் பண்ணுறோம் இல்லையா? ஸோ மைண்ட்லேருந்து வர தாட்டை same mind cannot change. So the only solution is being mindlessness. மைண்டை கம்ப்ளீட்டாக ஷட் பண்ணணும். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவ் தாட்ஸ் வரும்பொழுது என்ன பண்ணணும்னா, இதை கொஞ்சம் நல்லா கவனிங்க, முக்கியமானது. நெகட்டிவ் தாட்ஸ் வரும்பொழுது தப்பு அப்படின்னு திங்க் பண்ணாதீங்க, திங்கிங் பண்ண வேண்டாம். நெகட்டிவ் தாட் வரும்போது வரட்டும், you observe it, observe it without any analysis. Analyse பண்ணக்கூடாது, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடாது, எவாலுவேஷன் பண்ணக்கூடாது. நீங்கள் அனலைஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் பண்ணி எவாலுவேஷன் பண்ணால் மறுபடியும் இந்த மைண்ட் என்ன பண்ணும்? No no no, I said that because that fellow said this. Analysis வந்துருச்சப்போ நான் அவனை ஏன் திட்டினேன்னா அவன் எனக்கு முதல்ல திட்டினான், ரைட்? அவன் திட்டினதுனால நான் திட்டினேன். ஸோ இது is an explanation you are giving. So you are going to backward again. என்ன பண்ணணும்னா, மைண்டு நெகட்டிவாக திங்க் பண்ணாலோ அல்லது நெகட்டிவாக பிஹேவ் பண்ணாலோ just observe. Okay, be conscious. அதான் when I say observe, observation தாட்டும் டிஃப்ரெண்ட், வேறு வேறு. தாட் வேறு, அப்சர்வேஷன் வேறு. Observation means without any thought. அதை அந்த நம்ம நெகட்டிவாக பிஹேவ் பண்ணும்போது அந்த அப்சர்வ் பண்ணணும் அந்த மூமெண்ட்ல. Try to understand this point, very technical point. அந்த நெகட்டிவாக நீங்கள் பிஹேவ் பண்ண போறீங்க. ஓகே, ஒரு உதாரணத்துக்கு நான் ஏதோ உங்களுக்கு சொல்லிட்டேன், கோவம் வருது, கோவம் வருதா? அந்த கோபம் வரும் பொழுது அந்த கோபம் வார்த்தையாக மாறுறதுக்கு முன்னாடி அப்சர்வ். இவர் நம்மளை சொல்லிட்டாரு, திங்கு கூட பண்ணாதீங்க. ஆக்சுவலாக என்ன உணர்வு வருதுன்னா, இவர் நம்மளை சொல்லிட்டாரு, இதில் நிறையா பேர் கூட இருக்கிறவங்க என்ன பண்ணால் அவங்களை இன்னும் குழியில் தள்ளிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீ வந்து பதில் பேசணும், பதில் பேசலாம், நீ வந்து அவனை அவன் வீக் ஆகிடுவே நீ, ரைட்? அதெல்லாம் தப்பு. நம்ம இந்த நிமிஷத்தில் நான் என்ன முடிவெடுத்தால் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்ன்ற கேள்வியை கேளுங்க. ஒருத்தர் திட்டிட்டாரு, இன்சல்ட் பண்ணிட்டாரு, அந்த சமயத்தில் இவரு இன்சல்ட் பண்ணிட்டாரு, இந்த நிமிஷத்தில் நான் என்ன பண்ணினா எனக்கு பீஸ் கிடைக்கும்? இந்த கேள்வி எல்லாத்துக்கும் கேட்டுங்க. இது common question you to ask for every time. Every time when you move into the negativity, ask this question, what is good for me? அது செல்ஃபிஷ்னஸ் இல்லை. திருப்பி அவனை திட்டுறது நல்லதா? Is it good for me? இல்லை அவனை ரெண்டு சாத்து சாத்தலாமா? Is it good for me? அர்ஜென்ட்டாக எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், இந்த ஏடிஎம் உடைக்கலாமா? Is it good for me? இந்த ஒரே லென்ஸில் நீங்கள் பாருங்கள், what is good for me, what gives peace to me, இதுதான் அப்சர்வேஷன். இந்த லென்ஸில் இந்த லென்ஸில் அதை பார்க்கும்போது you have an answer as to what you need to do.
Sir, அப்போ நீங்கள் டைம் பீயிங் அப்சர்வராக இருக்க ஆசைப்படுறீங்க, பட் ஆனால் இத்தனை நாள் அப்சர்வர் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி
தாராளமாக இருங்களேன், யார் வேண்டானது, தாராளமாக இருக்கலாமே.
இல்லை, அதான் அதான் சொல்கிறேன், அதான் சார் அது அதான் சொல்ல வரேன் நான். இப்போ நீங்கள் டைம் பீயிங் அப்சர்வாக இருக்கீங்க, அப்புறம் திருப்பி மைண்ட் வந்துடும். நீங்கள் இத்தனை நாள் அப்சர்வர் இருந்தால் மைண்டே வராதுங்கிறேன் நான்.
If you can do that, do it.
நீங்கள் கேட் சொன்னதில் மைண்டுலேருந்து முதல்ல நான் அப்படிங்கிறத செப்பரேட் பண்ணிக்கணும் இல்லையா? அப்போ தான் எமோஷனலாக ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது, இல்லை ஒருத்தர் நம்மளை திட்டாங்கன்னு வரும்போது what is good to me அப்படின்னு நம்ம திங்க் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல நம்ம மைண்டில் இருந்தும் நம்மளையும் பிரிச்சுக்கிறதுக்கு நமக்கு தெரியணும். அதை இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லி எப்படி நம்ம மைண்ட்லேருந்து நம்மளை பிரிச்சுக்கிறது? ஏன்னா மைண்டு வந்து உனக்கு இதுதான் நல்லதுன்னு ஏற்கனவே போதிக்கப்பட்ட விஷயங்களை தான் சொல்லும்போது அப்போ எப்படி நம்ம மைண்ட்லேருந்து நம்மளை பிரிச்சுக்கிட்டு what is good for us அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், okay, good question. So அதையும் சொல்லி முடிச்சிடலாம் அவர் கேட்டதுக்கு. ஏன்னா it's a good question that has to be answered. மைண்ட்லேருந்து உங்களை பிரிச்சுக்கிறதுக்கு ஒரே சொல்யூஷன், நீங்கள் யாருன்னு தெரியணும். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் தானே மைண்டை பிரிக்க முடியும். இப்போ இதுவரையிலும் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்? மைண்ட் பாடி கான்ஷியஸ் தானே இருக்கோம். எதுக்கு புல்லட் வாங்குறீங்க? புல்லட் அப்புறம் ஏன் கார் வாங்குறீங்க? காரில் வந்து ஹை எண்ட் கார் எதுக்கு போகிறீங்க? You want the body to be comfortable, right? அதானே? ஸோ மைண்ட் பாடி கான்ஷியஸில் தான் எல்லாம் நடக்குது. ஸோ இந்த மைண்டை மேனேஜ் பண்ணணும், இதை அப்சர்வ் பண்ணணும்னா ஒரே வழி, you need to disengage. அந்த மைண்டோடலேருந்து டிஸ்எங்கேஜ் பண்ணி தனியாக நிற்கணும். அது எப்படி நிற்க முடியும்னா ஒன்லி பை
அப்சர்வ் அப்சர்வ் பண்ணணும், அப்சர்வ் பண்ணணுமா?
ஆ அந்த அப்சர்வ் பண்ணணும். அந்த அப்சர்வ் பண்ணதுக்கு உண்டான கெப்பாசிட்டி எப்போ வரும்னா, நீங்கள் யா உண்மையிலே நீங்கள் யாருங்கிறது தெரியும் பொழுது. உண்மையிலே நீங்கள் யாருங்கிறது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்லாம் ஏற்கனவே எழுதியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. நம்ம யாரும் we are not even aware of it. நம்ம இது வந்து எல் நம்ம Asian scriptures, I will put it like that, not Indian scripture or Hindu scripture. Asian ஸ்கிரிப்சர்லேயே விலாவாரியாக கிளியராக எழுதியிருக்கு as to who you are. உதாரணத்துக்கு தைத்திரிய உபனிஷத், உபனிஷத்து வந்து நூற்று கணக்கில் இருக்குது, நூற்று கணக்கில் உபனிஷத்து இருக்குது. இந்த உபனிஷத் வேதம்லாம் எல்லாருக்கும் சொந்தமானது. பாருங்க எவ்வளவு தவறுகள் நடந்திருக்குன்னு அந்த காலத்திலேயே. எல்லாருக்கும் சொந்தமானது, உண்மைகள், மனித வாழ்வின் ரகசியங்கள் அதில் அடங்கியிருக்கு. ஆனால் அந் இந்த உபனிஷத்துலாம் directly came from the source to some people. Direct சோர்ஸ்லேருந்து சில பேருக்கு அது கிடைச்சிருக்கு. அந்த சில பேர் நம்மகிட்டேருந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா அதை சொல்லலை.
அதை சொல்லாதனால அந்த ரகசியங்கள் நமக்கு தெரியாத போச்சு. ஆனால் இப்போ இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உபனிஷத்துனா உபனிஷத்துனா ஒரு கம்யூனிட்டிக்கு மாத்திரம் உள்ளது கிடையாதுங்க. முதல்ல அதை புரிஞ்சுப்போம். அது மனித வர்க்கத்துக்கு உரித்தானது. மனித வர்க்கம், not Indians or Iranians or Afghanis, மனித வர்க்கம்.
It's it's a cosmic formula sir. It's a cosmic formula.
So அந்த உபனிஷத்துல மூணே வார்த்தையில ஆதிசங்கரர் கிளியரா சொல்லியிருக்காரு. பாருங்க, ஆதிசங்கரர் எவ்வளவு செக்யூலரா டெஃபைன் பண்ணியிருக்காரு தெரியுமா? இந்த பசங்க, இந்த யூரோப்பியன்ஸ் அண்ட் அமெரிக்கன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து செக்குலரிசத்தை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஆதிசங்கரர் ரொம்ப செக்குலரா, செக்குலர்னா என்ன? மத ஜாதி பேதமற்ற நிலை. அவர் வந்து அவரோட சிஷ்யர்கள் வந்து யாரு கடவுள்னு கேட்டிருக்காரு. சிஷ்யர்கள் கடவுள்னா யாருப்பா? அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை மூணே வார்த்தை, சத்தியம், ஞானம், அனந்தம் ஈக்குவல்ஸ் பிரம்மம். பிரம்மம்னா கடவுள். பிரம்மம்னு சொல்லியிருக்கார் தவிர அவர் வந்து சிவா, விஷ்ணு, ஜீசஸ், அல்லாஹ் அப்படின்னு சொல்லலை. அதை எப்படி அவர் டெஃபைன் பண்ணியிருக்கார் பாருங்க. அதில் தான் செக்குலரிசம் இருக்கு. ஸோ சத்தியம், ஞானம், அனந்தம் is Brahma. பிரம்மம்னா பிரம்மானா பிரம்மா விஷ்ணு சிவன் இல்லை, பிரம்மம். பிரம்மம் தான் காட். அப்படி பிரம்மம்னா எதுலையுமே எங்கேஜ் ஆகாத, எதுலையும் யாருடையும் பேசாத, யாருக்கும் நல்லது பண்ணாத, யாருக்கும் கெடுதல் பண்ணாத இருத்தல். ஸோ அதுக்கு ஃபர்தராக எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஓகே, அனந்தம் மூணாவது வார்த்தையிலேருந்து வாங்க. அனந்தம், அனந்தம்னா லிமிட்லெஸ்னஸ், எல்லையற்றது. கடவுள்னா யாரு? எல்லையற்றவர். சிஷ்யர்கள் கேட்கிறாங்க, எதுல எல்லையற்றவர்? அதுக்கு பதில் time, space, object. Limitless in time, space and object. நேரத்திற்கு அப்பாற்பட்டவர், இடத்திற்கு அப்பாற்பட்டவர், பொருளுக்கு அப்பாற்பட்டவர். அப்படின்னா எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் எப்பொருளிலும் இருப்பவர் தான் கடவுள். இந்த டெஃபினேஷன்ல நீங்க எப்படி சொல்லலாம் சிவன், கிறிஸ்டியன், ஜீசஸ் சொல்ல முடியுமா? ஸோ ஆதிசங்கர் அவர் வந்து அந்த பவரை பத்தி தான் பேசியிருக்காரு. அந்த பவர், அந்த limitless power, the limitless power that is existence absolute அப்படின்னா இருத்தல். சத்தியம்னா ரியாலிட்டி, ரியாலிட்டிக்கு இன்னொரு அர்த்தம் எக்ஸிஸ்டன்ஸ், இருத்தல், மூலப்பொருளாக இருத்தல். அப்படின்னா என்னன்னா, இந்த மைக்ல இருக்காருங்கிறார் அவர், இந்த டேபிள்ல இருக்காரு, இந்த செங்கல்ல இருக்காரு, சிமெண்ட்ல இருக்காரு, காத்துல இருக்காரு, ஃபயர்ல இருக்காரு.
எல்லா ஆப்ஜெக்ட்லையும் மூலம். உதாரணமா கையில வளையல் போடுறீங்க, தங்க வளையல். தங்க வளையலை ரிங்கா மாற்ற முடியுமா? முடியுமா முடியாதா? உருக்கி மாத்தலாம்ல. தங்க வளையலை ரிங்கா மாத்தலாம், தங்கத்தை இல்லைன்னா செயினா மாத்தலாம். இப்போ மாறும்போது என்ன மாறுது? என்ன மாறுது? மாறுறது என்னன்னா name and form and use தான் மாறுது. பெயர், வடிவம், அதை உபயோகப்படுத்தும் முறை தான் மாறுது. ஆனா என்ன இருக்கு அப்படியே? மூலப்பொருள் என்ன? கோல்டு. கோல்டு ரிமைன்ஸ், அது மூலம். அதே போல இந்த டேபிளை உடைச்சு சேர் ஆக்கலாமா? அப்போ நேம் மாறுது, டேபிள்ங்கிறது சேர் ஆகுது, ஃபார்மும் மாறுது, ஆனா மூலம் அப்படிதான். ஸோ இதைத்தான் எக்ஸிஸ்டன்ஸ் அப்சல்யூட்டுமாங்க. மூலப்பொருளாக இருத்தல் எப்பவுமே இருக்காது. நேத்துக்கு இருந்து இன்னைக்கு இல்லாம இல்லை, எப்பவுமே இருக்கு. அதுக்கு பர்த்தும் கிடையாது, டெத்தும் கிடையாது. ஸோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்சல்யூட். ஞானம், ஞானம்னா கான்சியஸ்னஸ் அப்சல்யூட். நம்மளோட கான்சியஸ்னஸ் எல்லாம் அப்சல்யூட்டா? நம்மளோட கான்சியஸ்னஸ் is very limited. இவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனே சொல்லியிருக்காரு, the what human being knows, what the human knows is limited, very limited, small particle in comparison to the absolute knowledge. That knowledge limitless. Knowledge limitless இல்லையா? உண்மையை சொல்லுங்க. அந்த பவரோட நாலேஜ் லிமிட்டா இல்லையா? இதை மாத்திரம் பாருங்க ஒரு நிமிஷம். இதெல்லாம் ஒன்றும் கவர் பண்ணல, இதை பாருங்க. Can we agree that that knowledge is limitless? It's an image of the sun. அந்த கிரியேட்டர், அது படிக்கிறது படிக்கிறதெல்லாம் விட்டுருங்க, படிச்சீங்கன்னா ஒன்றும் புரியாது. Just observe. This is what is observation. And the sun which is passing to the planet ஒன்பது கோடி மைல் டிஸ்டன்ஸ், எட்டு நிமிஷத்துல பூமியை ரீச் பண்ணுது, எயிட் மினிட்ஸ்ல. இந்த சன் வரலன்னா நம்ம என்ன ஆகும்? The whole planet is dark, dark and chill, and there can't be life, right? So it is it is a mechanism to sustain the universe. இது பாருங்க, இது பியூட்டிஃபுல் இன்ஜினியரிங் மார்வல்.
இது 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 சில பேர்லாம் கேட்பாங்க, இது என்ன இந்த படைப்பாளி என்ன இன்ஜினியரான்னு. நம்ம அதெல்லாம் கேட்க வேண்டாம். இது வந்து டுவெண்ட்டி த்ரீ டிகிரி டில்ட்டாக இருக்குது நம்ம earth. Twenty three degree tilted பொசிஷனில் தான் இருக்குது. அந்த எர்த்து ரெண்டு மூமெண்ட் இருக்குது. ஒன்று அது வந்து தன்னைத்தானே ஸ்பின் ஆகுது, இன்னொன்று சூரியனை சுற்றுது. இந்த ரெண்டு மூமெண்ட்னால தான் உங்களுக்கு டே அண்ட் நைட் வருது, உங்களுக்கு வந்து வெதர் வருது, different weather, right? So we have we are experiencing both hot and cold, night and day, இந்த ரெண்டு மூமெண்ட்னால. Now can we call this as an infinite intelligence? Limitless, right? And who created this? இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியிற அந்த பவரே நமக்கு தெரியலையே. We are not conscious. ஏன் we are not கான்ஷியஸ்னா, மார்னிங் எழுந்த உடனே உங்களுக்கு அன்னைக்கு என்ன ப்ரையாரிட்டி, அவன் பாஸ் திட்ட போகிறான், இதை பண்ணணும் அதை பண்ணணும், இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும், இதுதான் நம்ம கவலையாக இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் எதை பற்றியுமே சிந்தாமல் ஆகாயத்தையும் கடலையும் ஃபாரஸ்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா you will your your perspective will change, right? So so limitless in time, space and ஆப்ஜெக்டில் இருக்கிறவர் தான் கடவுள். அந்த சரி, அடுத்தது அந்த கடவுளோட நேச்சர் என்ன? Does the God have any form, shape and colour? Adi Shankar didn't say anything. He didn't say anything about that. அவர் அதை பற்றி எதுவும் சொல்லலை. ஒன்னே ஒன்று சொல்லியிருக்காரு, அந்த கடவுளோட நேச்சர் என்னன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேச்சர் என்னன்னா, அவர் மிகவும் அன்பு வாய்ந்தவர், கருணையுள்ளம் கொண்டவர். அவ்வளவுதான். எமோஷன்ஸ் தான். God is only in the form of emotion. அந்த எமோஷன்னால தான் இந்த ஹோல் கிரியேஷன் ஹேஸ் ஹேப்பன்ட். அவர் வந்து நம்மளை போல சந்தேகம் எல்லாம் படலை. அவர் வந்து கமாண்ட் தான் கொடுத்தாரு. Let there be ocean, let there be forest, let there be mountain. அவர் சொன்னார், உடனே எல்லாம் வந்துருச்சு. ஏன்னா அவர் சந்தேகப்படல, நான் சொன்னா நடக்குமான்னு கேட்கல. நம்ம எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறோம்ல. ஸோ அந்த கேள்விக்கு பதில், மைண்டை எப்படி மேனேஜ் பண்ணுறதுக்கு பதில் என்னன்னா, you need to be loving and compassionate everybody at all the time, irrespective of who they are.
பத்து வருஷமா உங்களோட எனிமியா இருந்தா கூட அவன் வந்து நான் நாளைக்கு வந்து உங்க வீட்டுக்கு வரான்னா you change, you change. ஏன்னா ப்ராப்ளம் வந்து உங்கள்கிட்ட இருக்கு, ப்ராப்ளம் நம்மகிட்ட இருக்கு. ரைட்டு, அவன் எனிமையா இருந்திருக்கலாம், பத்து வருஷம் இருந்திருக்கலாம். வாக்கியா வரப்பு சண்டை பத்து வருஷம் இல்லை, யுகம் யுகமாக நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம ஊரில், நாட்டில். ரைட்? அது ஏன்னா நம்ம வந்து அதை வளர விட்டுருக்கோம். ஒரு நிமிஷம்தான் ஆகும் நீங்கள் சேஞ்ச் ஆகிறதுக்கு. எதுக்கு இந்த சண்டை? ஆதிசங்கரர் டெஃபினிஷன் யாரு? டெஃபினிஷன் என்ன சொல்றாரு? கடவுள் யாரு?
பிரம்மம்.
எல்லா இடத்துலையும் இருப்பவர், எப்பவும் இருப்பவர், எல்லா பொருளையும் இருப்பவர். எல்லா பொருளும் இருப்பா உங்க விரோதிட்டையும் அவர் தானே இருக்காரு, உங்கள்கிட்ட இருக்காரு, உங்க விரோதிட்டையும் தான் அவர் இருக்காரு. நீங்க திட்டுறது அதான் உங்களுக்கு நமக்கு புரியல. இப்போ நம்ம திட்டுறது அவரை திட்டுறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவரை திட்டல, அவரோட பாடி அண்ட் மைண்டை தான் நம்ம திட்டுறோம். திட்டுறது யாரு? இந்த பாடி அண்ட் மைண்ட். இந்த பாடி அண்ட் மைண்ட் இன்னொரு பாடி அண்ட் மைண்டு தான் திட்டுறீங்க. ஆனா இந்த விஷயத்தை தெரிஞ்ச பிறகு நீங்க திட்டுனீங்கன்னா அப்ப அந்த உணர்வு வந்து என்ன, ஆஹா, இந்த நான் எனக்குள்ளேயும் கடவுள் இருக்கார், அவருக்குள்ளேயும் கடவுள் இருக்கார். அப்ப நான் திட்டினேன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன நானே திட்டிக்கிறதா அர்த்தம். என்ன நானே திட்டிக்கிறதானே அர்த்தம், அப்படிதானே? ஸோ இந்த நிலையிலிருந்து மாறி அனைத்திலும் இறைவனை கண்டால், எல்லா ஜீவராசிகளிலும், மனிதர்களிடம் மாத்திரம் இல்லை, எல்லா ஜீவராசிகளிலும் நாம் இறைவனை கண்டுவிட்டோமானால் உங்க வாழ்க்கையை போற ஒரு பிளசன்ட் லைஃப் யாருக்கும் வராது. ஓகே தான் question answer? Any more question answer?
Time is the limiting ஃபேக்டராக இருக்குது.
Okay okay
We will we will conduct one more program.
okay so will close it. Thank you for making this evening for me. So kind of you.
Please உட்கார்.
Sir நமக்கு கொடுத்த தலைப்பு என்னவோ முதுமை என்னும் புதுமை தான். ஆனா நம்மளை வந்து ஒரு உளவியல் பயணத்துக்குள்ளே கொண்டு போயிட்டாரு. மைண்டை கண்ட்ரோல் பண்ணு கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம மொத்த மைண்டும் சார் பக்கம் தான் நம்ம பக்கம் இருந்துச்சு. அதனால சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை அண்ணா நூற்றாண்டு நூலகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வந்திருந்த ஆன்றோர்களுக்கும் மற்றும் வாசகர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் நடத்திட ஏதுவாக அனைத்து உதவிகளையும் செய்து வரும், அனைத்து வசதிகளையும் செய்து வரும் எங்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இது மாதிரி ஒரு புதிய முகவரியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.